இலக்கியம், கலைகள், தத்துவம் மற்றும் ஆன்மீக மெய்யியல் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பதற்காக Unified Wisdom, முழுமை அறிவு என்ற ஒரு அமைப்பை தொடங்கி வாரந்தோறும் வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே வாசகர் தரப்பிலிருந்து, பங்கேற்போர் தரப்பிலிருந்து அடிக்கடி வரக்கூடிய ஒரு கேள்வி, அதில் இலக்கியம் எதற்கு? சைவ சித்தாந்தம் இருக்கிறது, வைணவ சித்தாந்தம் இருக்கிறது, வேதாந்தம் இருக்கிறது, மேலை ஓவியக்கலை என்று பல அறிவியல் துறைகள் இருக்கின்றன. இதில் இலக்கியம் எதற்கு தேவையில்லாமல் என்று கேட்பதுண்டு. அந்த கேள்விக்கு சொன்ன பதிலை மீண்டும் ஒரு முறை இந்த காணொளியிலே சொல்கிறேன். இந்த கேள்வி எங்கிருந்து வருகிறது என்றால், இலக்கியம் என்பதை பற்றிய மிக பிழையான ஒரு புரிதல் இருந்து வருகிறது. இந்த புரிதல் எங்கிருந்து வருகிறது? நம்முடைய வீட்டிலிருந்தும் நம்முடைய கல்வி நிலையங்களிலிருந்தும் இந்த பிழையான புரிதல் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கல்வி நிலையங்களில் நம்முடைய ஆசிரியர்கள் ஒரு தவறான கருத்தை தொடர்ந்து நம்மிடம் சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். அது என்னவென்றால், கசப்பு மருந்தை தேனில் குழைத்து கொடுப்பது போல இலக்கியம் கருத்துக்களை ஊட்டுகிறது. அது இருக்கக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனம் என்னவென்றால், கருத்துக்கள் என்பது கசப்பானவை அல்லது கசப்பு மருந்து போன்றவை என்பது. ஆகவே அவர்கள் உத்தேசிப்பது ஒழுக்க நெறிகளை, அது மனிதனுக்கு பிடிக்காது தானே. ஆகவே அதை தேனில் குழைத்து கொடுக்கிறார்கள். ஆகவே நாம் இன்று வரைக்கும் இலக்கியம் என்பது கருத்துக்களை விதவிதமாக சமைத்து பரிமாறுவது, சுவாரஸ்யப்படுத்துவது என்று நினைத்து வைத்திருக்கிறோம். இன்னொன்று, நம்முடைய இல்லத்தில் எந்த கதை புத்தகம் படிக்கவும் விட மாட்டாங்க. ஒரு கட்டுரை படிச்சுட்டு இருந்தால் ஓகே, அறிவு வளரும். கதை படித்தா நேரம் வீணடிக்கிறேன். இங்கே இலக்கியத்தை வெறும் ஒரு பொழுதுபோக்காக மட்டும்தான் பார்க்குறாங்க. இந்த இரண்டு புரிதல்களுமே மிக அசட்டுத்தனமானவை. ஒன்று, இலக்கியம் கருத்துக்களை பகிரும் பொருட்டு எழுதப்படுவது அல்ல. கருத்துக்களை பகிர்வதற்கு பல்வேறு வழிகள் உள்ளன. இலக்கியத்திலும் ஓரளவு கருத்துக்கள் உண்டு. ஆனால் இலக்கியத்துடைய நோக்கமோ இலக்கியத்துடைய வடிவமோ கருத்துக்களை பகிர்வது அல்ல. இந்த கருத்தை ஒருவேளை இந்திய சூழலாக திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு மேலநாட்டு இலக்கிய சூழல் இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உயர்நிலை பள்ளி அளவிலேயே பிள்ளைகளுக்கு தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கும். அடுத்தபடியாக, இலக்கியம் பொழுதுபோக்கா? கண்டிப்பாக கிடையாது. பொழுதுபோக்கு இலக்கியம் என்று ஒன்று உண்டு, அதை பல பேர் படிக்கிறாங்க. அப்படி ஒன்று தேவைதான். ஏன்னா பொழுதுபோக்கு என்பதில் உயர்ந்தது படிப்பு தான். ஆனால் இலக்கியம் பொழுதுபோக்கு மட்டும் அல்ல.
வள்ளுவரும் கம்பனும் இளங்கோவும் பொழுதை போக்குவதற்காக உட்கார்ந்து இந்த இலக்கியங்களை உருவாக்கினார் என்று ஒருவர் நம்பினார் என்றால் அவருடைய அறிவுத்திறன் என்ன? எல்லா இலக்கியமும் தன்னளவிலே ஞான பரிமாற்றத்துக்குரியவை தான். மனிதனுடைய அறிதல் நிகழும் களங்களில் ஒன்று இலக்கியம். மனிதன் அறிவுதல் எவ்வாறு நிகழ்கிறது என்றால் அதற்கு மூன்று வழிமுறைகள் இருக்கின்றன. ஒன்று தர்க்கம், லாஜிக். இன்னொன்று கற்பனை, இமேஜினேஷன். மூன்று உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். இந்த மூன்றும் கலந்து தான் மனிதனுடைய உள்ளுணர்வு தீட்டப்படுகிறது. உள்ளுணர்விலேயே தர்க்கமும் கற்பனை இணைந்திருக்கிறது. கற்பனையில் உள்ளுணர்வு தீட்டப்படுகிறது, தர்க்கத்தில் உள்ளுணர்வு தீட்டப்படுகிறது. தர்க்கம் அறிவியலுக்கும் தத்துவத்திற்கும் அடிப்படையாக இருக்கிறது. நம்முடைய கல்வி முறை பெரும்பாலும் தர்க்கம் தான் சார். கற்பனை என்பது ஒரு படி மேலானது, இன்னும் வேறொரு தளத்தை சார்ந்தது. அந்த கற்பனையை நிகழ்த்தக்கூடிய இரண்டு அறிதல் முறைகள் தான் கலை, இலக்கியம். இலக்கியம் என்பது ஒரு கலை, மொழி கலை. கலைகள் என்பது இசை, ஓவியம், நடனம் என்று பல வகை. இலக்கியம் அதில் ஒன்று. அது ஒரு அறிவு கலை, அது ஒரு மொழிக்கலை. இந்த கலையை கற்றுக்கொள்வது என்பது மனிதனுடைய அடிப்படையான ஞான பகிர்வுக்கு மிக முக்கியமானது. சரி, ஆன்மீகத்திற்கு இலக்கியம் என்ன? ஆன்மீகத்தில் இலக்கியம் என்ன வகையான பொருள்படுகிறது? பலர் இந்த கேள்வியை கேட்பாங்க. நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேங்க, நமக்கு இலக்கியமெல்லாம் தேவையில்லை. ஆன்மீகத்தில் இருக்கிறவர்களுக்கு இலக்கியம் தவிர்க்க முடியாது. ஏன்னா ஆன்மீகம் என்பது ஹோலிஸ்டிக் நாலேஜ், முழுமை அறிவு. எல்லா அறிவையும் ஒன்றாக சேர்த்து அறியக்கூடிய ஒன்றாகத்தான் ஆன்மீகம் இருக்க முடியும். ஆகவே ஆன்மீகத்தில் ஒரு தத்துவ கல்வி இருக்கிறது, அது தர்க்கம் சார்ந்தது. ஆன்மீகத்திலே ஒரு கற்பனை சார்ந்த கல்வி இருக்கிறது, அதுக்கு தான் ஆலய கலைகள் இருக்கின்றன, இசை இருக்கிறது, அதுபோல் இலக்கியம் இருக்கிறது. எண்ணி பாருங்கள், புராணங்கள் இல்லாமல் இந்து ஆன்மீகம் உண்டா என்ன? கதைகள் இல்லாமல் பைபிளோ குரானோ உண்டா என்ன? இலக்கியம் வழியாகத்தான் அவை தொடர்புறுத்துகின்றன. அது இலக்கிய பகுதி அது. அப்போ இன்றைக்கு இருக்கிற இலக்கியங்களை எப்படி எடுக்கலாம்? இன்று எழுதப்பட்ட புராணங்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நேற்று எழுதப்பட்டால் அது இலக்கியம், இன்றைக்கு எழுதினால் அது இலக்கியம் இல்லை என்று சொல்ல முடியுமா என்ன? இன்றைய நாவல்கள் இன்றைய புராணங்கள், நேற்றைய புராணங்கள் அன்று எழுதப்பட்ட நாவல்கள், அவ்வளோதான். ஆன்மீகத்திலே இலக்கியம் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. சரி, இன்னொருவர் கேட்கலாம், நான் மெய்யியல் கல்வி ஆர்வமுடையவன், தத்துவ கல்வியில் ஆர்வமுடையவன், எனக்கு இலக்கியம் எதற்கு? தத்துவ கல்வியில் இலக்கியத்துக்கு தவிர்க்க முடியாத இடம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இலக்கியத்தை புரியாத ஒருவருக்கு தத்துவம் புரியாது. முற்றிலும் இலக்கியமே தெரியாத ஒருவர், புரியாத ஒருவர், இலக்கியத்திலிருந்து தத்துவத்திற்கு செல்லும் வழியை பயிலாத ஒருவர் தத்துவத்தை எந்த வகையிலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்திய தத்துவத்தை வைத்து இதை விளக்குகிறேன். இந்திய தத்துவத்திற்குள் இலக்கியம் எங்கெல்லாம் வருகிறது? இரண்டு இடங்களிலே வருகிறது. ஒன்று உபமான பிரமாணம் என்று ஒன்று இருக்கிறது. உபமான பிரமாணம் என்று, அதாவது அறிதலை நிரூபிக்கக்கூடிய வழிகள் இருக்கின்றன. பிரத்யக்ஷம், அனுமானம், சுருதி. நான்காவதாக சொல்லப்படுவது உபமானம். அனுபவ அறிவு, ஊக அறிவு, முன் அறிவு ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக சொல்லப்படுவது ஒப்பீட்டு அறிவது உபமான பிரமாணம். உபமானம் என்பது ஒன்றை சொல்வதற்கு இன்னொன்றை உபமிப்பது. சில விஷயங்களை நேரடியாக சொல்ல முடியாது. சில கருத்துக்கள் அருவமானவை, அப்டிராக்டானவை. அவற்றுக்கு ஒரு திட்டவட்டமான உருவத்தை சொல்லித்தான், ஒரு உருவகத்தை முன்வைத்து தான் அதை விளக்க முடியும். உதாரணமாக இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், இதெல்லாம் பிரம்மத்தாலானவை. பிரம்மம் என்கிற அருவமான அறிய முடியாத பேரும் ஒரு விரிவு இருக்கிறது. அது என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று, அதுதான் இது என்று ஒரு கொள்கை இருக்கிறது. இதை விளக்குவதற்கு கயிற்றரவு என்ற உபமான பிரமாணத்தை சங்கரர் பயன்படுத்துகிறார். கயிறை பார்த்து பயப்படும் போது அது பாம்பாகத்தான் இருக்கிறது. பயம் நீங்கியது அது கயிறாக மாறிவிடுகிறது. அதுபோல இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நாம் பல்வேறு உணர்வுகளை அடையும் போது அது பிரபஞ்சமாக இருக்கிறது. அந்த உணர்வுகள் நீங்கி நாம் சமநிலை அடையும் போது இது பிரம்மமாக தென்படுகிறது என்று அவர் சொன்னார். அது வேதாந்தத்தில். ஆனால் அதை புரிந்து கொள்வதற்காக இருக்கிறது ஒரு இலக்கிய உருவகம். இலக்கியத்தை தெரிந்தவன் தான் கயிற்றரவை சரியாக புரிந்து கொண்டு வேதாந்தத்திற்குள் செல்ல வேண்டும், செல்ல முடியும். சங்கரர் உடைய மொத்த வேதாந்தமே மிக அற்புதமான கவித்துவ உருவகங்கள் வழியாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஞான ஆசிரியர்கள் அனைவருமே இலக்கியத்தைத்தான் தங்களுடைய தத்துவத்தை சொல்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறார். இலக்கியம் பயிலாமல் ஒருவர் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அடுத்த கேள்வி, அப்படின்னா பழைய இலக்கியத்தை படித்துக் கொள்கிறேனே, ஏன் புதிய இலக்கியத்தை படிக்கணும்? அதுக்கு ஒரே பதில், நீங்கள் பழைய காலத்தில் வாழல, புதிய காலத்தில் வாழ்கிறீங்க. இன்றைக்கு வாழக்கூடியவர்களுக்கு புராணங்கள் போதாது. புராணங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது பழைய வாழ்க்கை, அதில் ஒரு பகுதி இன்று பொருந்தாது என்று உங்களுக்கு தெரியும்.
இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒன்று தான் உங்களுக்கு இலக்கியம் அளிக்கக்கூடிய அந்த அந்த வைப்ரேஷனை அளிக்க முடியும். புராணங்களை தவிர்க்க முடியாது. குறிப்பாக இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணமும் என்றும் வாழக்கூடிய படைப்பிலக்கியங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையோடு நேரடியாக தொடர்புறுத்தக்கூடியவை அவையெல்லாம். ஆனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சந்தர்ப்பங்கள் வேறு வேறு அல்லவா? இந்த சந்தர்ப்பங்களிலிருந்து நாம் தத்துவத்திற்குள்ளும் மெய்யியலுக்குள்ளும் போக வேண்டும் என்றால் இந்த இலக்கியத்தை படித்தாக வேண்டும் அல்லவா? இன்றைய உறவு நிலைகள், இன்றைய அதிகார சூழல், இன்றைய வாழ்க்கையுடைய அன்றாட சவால்கள், இவற்றையெல்லாம் நாம் இலக்கிய வழியாக அறிந்து அவற்றை தத்துவார்த்தமாகவும் மெய்யியல் சார்ந்து மதிப்பிடும் போது தான் நமக்கு அந்த சரியான புரிதல் அமைகிறது. ஆகவே இந்த இலக்கியத்தை சமகால புராணங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவை தத்துவத்திற்கு தேவை, ஆன்மீகத்திற்கு தேவை. சமகால இலக்கியத்தை புரிந்து கொள்ளாத ஒருவரால் மரபு இலக்கியத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. மரபு இலக்கியத்தை புரிந்து கொள்ளாத ஒருவரால் ஒருபோதும் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாது. உலகமெங்கும் இலக்கியம் தத்துவத்தினுடைய ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக தான் இருக்கிறது. உலகத்தில் தத்துவ மேதைகள் அனைவரும் இலக்கிய படைப்புகளை மேற்கோள் காட்டியிருக்கிறார். கார்ல் மார்க்ஸ் எத்தனை இலக்கிய மேதைகளை மேற்கோள் காட்டியிருக்கிறார் என்று பட்டியல் போடுவார்கள். ஹெகல் எவ்வளோ இலக்கிய மேதைகளை மேற்கோள் காட்டியிருக்கார். ஃப்ராய்டு எவ்வளோ இலக்கிய மேதைகளை மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஏன் அறிவியல் மேதையாகிய ஐன்ஸ்டீனுக்கு எந்த அளவுக்கு இலக்கியம் தேவைப்பட்டது? அவருக்கும் டாஸ்டாவஸ்கிக்குமான தொடர்பு என்ன? எந்த அளவில் டாஸ்டாவஸ்கி அவர் உள்வாங்கியிருக்கிறார்? அப்படி இருக்கையில் எப்படி தத்துவமும் ஆன்மீகமும் இலக்கியம் இல்லாமல் இருக்க முடியும்? இலக்கியம் எல்லா வகையிலையும் தத்துவத்தை கூர்ந்து கற்க உதவுகிறது. மெய்யியலை மெய்யுணர உணர்கிறது. ஆகவே தான் இவற்றை சேர்த்து பயில வேண்டும். இன்றைக்கு நாங்கள் ஒரு வகுப்பு நடத்தினால், ஒரு வேதாந்த கல்வி சொல்லிக் கொடுக்கோம் என்றால் கூட புதுமைப்பித்தனை கற்க வேண்டும், மௌனியை படிக்க வேண்டும். புதுமைப்பித்தனை மௌனியை புரிந்து கொள்ள ஒருவரால் வேதாந்தத்தை இந்த காலகட்டத்தில் இது இன்னும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். அவர்களை சமகால வேதாந்திகள் என்று சரியாக சொல்லலாம். வேதாந்தத்தை படிக்கக்கூடிய ஒருவர் ஹெர்மன் ஹெஸ்ஸை தவிர்க்க முடியுமா? ஜெர்மானிய எழுத்தாளராகிய அவர் வேதாந்தத்துக்கு எவ்வளவு அற்புதமான ஒரு விளக்கத்தை அவருடைய சித்தார்த்தா நாவல் வழியாக எழுதியிருக்கிறார். அது ஒரு வேதாந்த புராணம் என்று சொன்னால் மறுக்க முடியுமா என்ன? வேதாந்தத்தை பயிலக்கூடிய ஒருவர் மேலே நாட்டிலே எழுதப்படக்கூடிய பல முக்கியமான படைப்புகளை தவிர முடியாது.
தாமஸ் மனுடைய மாற்றி வைக்கப்பட்ட தலைகள் அல்லது சாமர்செட் மாமுடைய ரேசர்ஸ் எட்ஜ் அல்லது ராஜாராவுடைய சர்பண்ட் அண்ட் ரோப், எவ்வளவு படைப்புகள் வேதாந்தத்துடைய விரிவாக்கங்களாக நவீன காலகட்டத்தில் இருக்கின்றன. இவற்றை படிக்க ஒருவரால் முடியவில்லை என்றால் அவருக்கு உண்மையிலே வேதாந்தம் என்ன புரியும்? ஆக ஒருங்கிணைந்த கல்வியின் ஒரு பகுதியாக இலக்கியம் இருந்தே தீரும். இல்லாமல் அந்த கல்வி சாத்தியமே கிடையாது. இதை நான் சொல்லவில்லை, எனது ஆசிரியர் நித்ய சைதன்ய யதி அவர்கள் திரும்ப திரும்ப அதை சொல்கிறார். நித்ய சைதன்ய யதி இளம் மாணவராக அவருடைய ஆசிரியர் நடராஜகுருவை அணுகும்போது வேதாந்த கல்வியின் தொடக்கமாக நடராஜகுரு அவருக்கு படிக்க கொடுத்த நூல் ரோமன் ரோலந்து எழுதின ழீன் கிறிஸ்தோஃப் என்கிற ஒரு பெரிய நாவல். அது ஒரு இசைக்கலைஞனுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நாவல். அதை கொடுத்து படிக்க சொல்கிறார். அதன் பிறகு அவர் படிக்க சொன்ன நாவல் விக்டர் யூகோ எழுதின லே மிஸ்ரபிள்ஸ் என்கிற நாவல். இந்த இரண்டு நாவல்களை நீ உணர்ந்தாய் என்றால் உன்னால் மிக எளிதாக வேதாந்தத்துக்குள்ளே வர முடியும் என்று அவர் சொல்கிறார். இது ஒருங்கிணைந்த அறிவுடைய ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையைத்தான் நாங்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகிறோம்.